வணக்கம். உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து நம்ம இரண்டு வகைகளாக பிரிச்சிடலாம். எப்படி அப்படின்னு கேட்டால், ஒன்று வந்து பாசிட்டிவ் திங்கிங் பண்ணுறவங்க, இன்னொருத்தங்க வந்து நெகட்டிவ் திங்கிங் பண்ணுறவங்க. இந்த பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னா நேர்மறையாக சிந்திக்கக்கூடியவர்கள். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, இவங்க கொஞ்சம் கூட வருத்தப்படவோ கவலைப்படவோ மாட்டாங்க. அந்த கஷ்டத்தை கூட இவங்க வந்து பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க. இவங்களை வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக, மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாக இந்த பாசிட்டிவ் திங்கிங் பண்றவங்க இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லலாம். ஒரு முறை ஐன்ஸ்டீன் அவர்களுடைய ஆய்வுக்கூடம் வந்து எரிஞ்சு தீக்கு இரையாகுது. அவருடைய கண்டுபிடிப்புகள், அவருடைய உபகரணங்கள் எல்லாமே எரிஞ்சு போகுது. ஆனால் அவர் கொஞ்சம் கூட கவலைப்படாம எப்பவும் போல யதார்த்தமா இருக்கிறாரு. அப்பொழுது அவரை பார்த்த ஒருத்தர் கேட்டாராம், சார், இவ்வளவு பெரிய ஆய்வுக்கூடம் எரிஞ்சு போச்சு, உங்களுடைய கருவிகள், உங்களுக்கு தேவையான உபகரணங்கள், நீங்கள் கண்டுபிடிச்ச கண்டுபிடி கண்டுபிடிப்புகள்லாம் சாம்பலா போயிடுச்சு, இதை பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா, நீங்க எப்படி இவ்வளவு யதார்த்தமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்பொழுது ஐன்ஸ்டீன் சொன்னாராம், இதை பற்றி எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை, என்னுடைய தவறுகளெல்லாம் எரிந்து விட்டது, இனிமேல் புதிதாக நான் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். தன்னோட ஆய்வுக்கூடம் எரிந்த பொழுது கூட அதை பற்றி கவலைப்படாமல் புதிதாக நான் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை அவர் சொல்றார் அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் பாசிட்டிவ் எனர்ஜியுடைய உச்சத்துல இருந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கிறவங்க தான் இந்த நெகட்டிவ் திங்கிங் பண்றவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வாழ்க்கையில் ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தா கூட அதை பெருசா நினைச்சு பயப்படுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பான், எதிரில் ஒரு பூனை குறுக்க வந்திருக்கும். இவன் வேலைக்கு போன இடத்துல ஏதாவது சிக்கலோ ஒரு பிரச்சனையும் நடந்திருக்கும். உடனே இவன் என்ன பண்ணுவான், நான் வரப்பவே ஒரு பூனையை குறுக்க பார்த்துட்டு வந்தேன், இந்த பூனையை பார்த்த நேரம் தான் இன்னைக்கு எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு வருத்தப்படுவான். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், அதனாலதான் நான் ஒரு ஒரு வார்த்தை சொன்னேன், அந்த வார்த்தையை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை நினைச்சு இவங்க வருத்தப்படுவாங்க. இவங்க தான் இந்த நெகட்டிவ் திங்கிங் பண்றவங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா வாழ்க்கையிலேயே ரொம்ப சராசரியாக அடிமட்ட ஒரு எல்லையில தான் இவங்க இருப்பாங்க, தவிர மேல் மட்டத்துக்கு இவங்க வர மாட்டாங்க. இப்ப நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, வாழ்க்கையில பாசிட்டிவ் திங்கிங் எப்படி நமக்கு முக்கியமோ அதை விட நெகட்டிவ் திங்கிங் நாம் இல்லாமல் இருப்பது அதை விட முக்கியம். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கவலைக்கு இடம் கொடுத்தால் நீங்கள் கவலைக்கிடம் ஆகி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெகட்டிவ் திங்கிங் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய உடலையும் மனதையும் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத கி ராஜநாராயணன் அவர்கள் ஒரு நாட்டுப்புற கதை மூலமா சொல்லுவார். அது எப்படின்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு ரவுடி, அவன் வந்து யாருக்குமே அடங்க மாட்டான். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரையும் மிரட்டி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கக்கூடியவன் அந்த ரவுடி.
இவன் என்ன பண்ணுவான், ஒரு பலகார கடைக்கு போவான், வேணுங்கிற பலகாரத்தை வாங்கி சாப்பிடுவான், காசு கேட்டால் கொடுக்க மாட்டான், மீறி கேட்டால் கடைக்கார அடிப்பான். அதே மாதிரி ஒரு பலசர கடைக்கு போவான், அந்த கடையில் வேணுங்கிற மளிகை பொருட்களை வாங்குவான், அந்த கடைக்காரர் காசு கேட்டாருன்னா அவரை பிடிச்சி அடிப்பான். இப்படி நடந்துட்டு இருக்கிறப்ப இந்த ரெண்டு கடைக்காரர் என்ன பண்றாங்க, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட போய் சொல்றாங்க, இவனோட தொல்லை தாங்க முடியலங்க ஐயா, கடைக்கு வரான் வாங்கி சாப்பிட்றான், காசே கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஒரு பைசல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப தலைவர் சொன்னாராம், கொஞ்சம் மெதுவா பேசுங்க, இப்ப எல்லாருமே ஏதாவது பிரச்சனைனா கூட அவங்ககிட்ட தான் போய் சொல்றாங்க, என்கிட்ட எந்த பஞ்சாயத்தும் வரதில்லை. இவன் என்ன பண்றான்னா வரவங்ககிட்ட பஞ்சாயத்து பண்ற பேர்ல அவங்ககிட்ட நிறைய பணத்தை வசூல் பண்ணி இவன் நல்லா இருக்கிறான், அந்த பணத்தை கோயிலுக்கோ ஆசிரமத்துக்கோ கூட கொடுக்கறது கிடையாது, என்ன பண்றது, நாடு ரொம்ப கெட்டு போய் கிடக்குது அப்படின்னு புலம்புனாராம் அந்த ஊர் தலைவர். இப்படி இருக்கிறப்ப அந்த ஊர்ல கூடிய இளம் பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ஒரு திட்டம் தீட்டுறாங்க. ஒரு நாள் இந்த போக்கிரி என்ன பண்றா, தன்னோட வீட்டுல இருந்து வெளியே வரான். வெளியே வரும்பொழுது எதிரில் ஒரு சின்ன பையன் வந்து, அண்ணாச்சி கும்பிடுதனாச்சி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் வச்சு இவரை விசாரிக்கிறான். நான் நல்லா இருக்கிறேன்பா அப்படிங்கிறான் அந்த போக்கிரி. சரி அண்ணாச்சி, சோத்துல கல்லு அதான் உங்ககிட்ட சொல்லாமனு வந்தேன் அப்படிங்கிறான். சோத்துல கல் அப்படின்னா அந்த கரிசல் காட்டு பகுதியில் இருந்த ஒரு சொலவடை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஊர்ல ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா அங்க வந்து விருந்து வைப்பாங்க. அந்த விருந்து வைக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு உரியவர் என்ன பண்ணுவாருன்னா சாப்பிடலாமான்னு கேட்பாரு. அப்ப யாராவது சோத்துல கல் அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னா அந்த வீட்டுல ஏதோ ஒரு வழக்கு இருக்குது, அந்த வீட்டுல ஒரு பஞ்சாயத்து இருக்குது, இந்த பஞ்சாயத்தை தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த அர்த்தம். இவன் சோத்துல கல் அப்படின்னு இந்த ஆள் நான் போயிட்டு வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போக்குரி அங்கிருந்து வெளியே வரான். வருகின்ற வழியில எதிரில் இன்னொரு சின்ன பையன், அவனும் அதே போல அண்ணாச்சி கும்பிடுதானாச்சி எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் வைக்கிறான். வணக்கம் வச்சுட்டு நான் நல்லா இருக்கிறேன்பா, பக்கத்துல எங்க பொண்ணு வீட்டு வரைக்கும் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இந்த ஆளு. உடனே என்ன கேட்டான், அண்ணாச்சி தூரத்துல இருந்து வரும்போதே பார்த்து நீங்களே தான் இருக்கும்னு, ஆனா கிட்ட வந்து பார்த்தா தெரியுது உங்க முகத்துல எப்பவுமே ஒரு மகிழ்ச்சி இருக்கும், இன்னைக்கு என்னன்னு தெரியல உங்க முகத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாம இருக்குது, ஏன் முகம் ஒரு வாட்டமா இருக்குது அப்படின்னு கேட்கறான். எனக்காப்பா எனக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அங்க பாரு இரும்பை வந்து இரும்ப கரையும் அடிக்குமா, எம புள்ளி ஈ அடிக்குமா, எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் பாரு நம்ம ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த போக்குரி. சரி என்னாச்சு எதுக்கும் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போறான். போற வழியில இன்னும் கொஞ்சம் தூரம் போனா அங்க இன்னொரு சின்ன பையன், அவன் வந்து அவனும் அதே போல அண்ணாச்சி வணக்கண்ணாச்சி கும்பிடுதனாச்சி எப்படி இருக்கிறீங்க, என்ன அண்ணாச்சி கிளம்பிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கறான். ஒன்னும் பக்கத்துல மக வீட்டு வரைக்கும் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த போக்கிரி. அண்ணாச்சி நான் வரப்பவே கவனிச்சேன், எப்பயுமே உங்க நடை சிங்க மாதிரி கம்பீரமா இருக்கும், இன்னைக்கே உங்க நடையில வந்து ஒரு தளர்ச்சி இருக்குது அப்படின்னு கேட்கறான். எனக்கா எனக்கு ஒண்ணு இல்லையே, நான் எப்பயும் போலதான் ஆரோக்கியமா இருக்கு, எனக்கு மாதிரி இவ்வளவு கம்பீரமாக்குறேன் அப்படிங்கிற அந்த போக்கிரி. சரி என்னாச்சு எதுக்கும் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போறப்ப இவன் காதுல விழுவுற மாதிரி உடம்பே முடியல, எதுக்கு இவ்வளவு இந்த நேரத்துல ஊருக்கு போகணும், துணைக்கு யாராச்சும் கூட்டிட்டு போனா தான் என்னவா, அந்த நேரத்துல ஒரு ஊருக்கு போகாம இருந்தா தான் என்னவான்னு சொல்லி இவன் காதலை கேட்கற மாதிரி அந்த சின்ன பையன் முணுமுணுத்துட்டு போறான். இந்த சத்தத்தை அந்த ஆள் காதலை கேட்ட உடனே இந்த முரடனுக்கு இவனுடைய கால் ரெண்டு விழுந்து போது அவனால் நடக்க முடியல.
உடல் கொஞ்சம் சோர்வாகுது. கொஞ்சம் தூரம் போன உடனே இந்த ஆளுக்கு கொஞ்சம் தாகம் எடுக்குது. தாகம் எடுத்த உடனே பக்கத்துல இருந்த ஒரு மரத்துடைய அடியில வந்து இந்த ஆளு உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அங்க ஒரு சின்ன பையன் வரான். வந்த பையன் என்ன பண்றான், ஐயையோ நம்ம அண்ணாச்சிக்கு என்னமோ ஆயிருச்சு, இப்படி மயக்கம் போட்டு கிடக்குறாங்களே, முடியாம இருக்கிறாங்களே, இவளை நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு தூக்கி மடியில வச்சுக்கிட்டு, ஐயோ இந்த நேரத்துல உதவிக்கு கூட யாருமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லி இவன் கத்துறான். அப்ப முரடன் சொல்றான், டேய் நீ நினைக்கிற மாதிரி எனக்கு ஒண்ணும் கிடையாது, கொஞ்சம் தாகமா இருந்துச்சு, என்னால நடக்க முடியல, காலையில சாப்பிடல, அதனால கூட எனக்கு அந்த தாகம் வந்திருக்கலாம், நீ நினைக்கிற மாதிரி பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா, என்னை உடுப்பா அப்படிங்கிறாரு. ஐயோ அண்ணாச்சி நான் என்ன பண்ணுவேன், இந்த நேரத்தில் உங்களை விட்டுட்டு நான் எங்க தனியா போவேன், இருங்க அந்த பக்கம் போறவங்களை நான் உதவி கூப்பிட சொல்லிட்டு ஆளே இல்லாத தேச பக்கம் கையை காட்டுறான் இந்த சின்ன பையன். உடனே இந்த முரடன் என்ன பண்றான், அந்த பக்கம் வாப்பா, அங்க யாருமே இல்லையே, அங்க யாரை நீ கூப்பிடுற அப்படிங்கிறான். உடனே அந்த பையன் என்ன பண்றான், ஐயோ என்னாச்சு உங்களுக்கு பார்வையும் போயிருச்சா, ஐயோ நான் என்ன பண்ண ஏது பண்ணு கத்தி புலம்புறான். இந்த புலம்பல் சத்தம் கேட்ட உடனே அங்க இன்னும் ரெண்டு சின்ன பசங்க வந்து சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்த உடனே அண்ணாச்சிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி இவங்க எல்லாம் புறம் புலம்புறாங்க. ஐயோ நம்ம அண்ணாச்சி எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணுமேன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், ஒரு பையன் அவருடைய கணத்துல கையை வச்சு பார்த்தா, ஐயோ அண்ணாச்சிக்கு நெருப்பா கொதிக்குதே, இந்த நேரத்துல இவர் நம்ம அங்க தனியா விட்டுட்டு போனா சரியாகாது, இவர் வந்து நம்ம நடக்க வச்சு கூட்டிட்டு போக முடியாது, ஒரு கட்டில தூக்கிட்டு வாங்கடா, கட்டில வச்சு அண்ணாச்சி கொண்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு கட்டில் கொண்டு வந்து கட்டில் இந்த முரடனை வச்சு கொண்டுகிட்டு போறாங்க. கொண்டுகிட்டு போய் வீட்டுல இறக்கி வச்சா அங்க ஏற்கனவே ரெண்டு கிழவிங்களை செட் பண்ணி வைக்கிறாங்க. இந்த கிழவிங்க என்ன பண்றாங்க, இந்த கட்டில இந்த ஆளை இறக்கி வச்ச உடனே அவங்க ஒப்பேறி வச்சு ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே படுத்துக்கிட்டு இருந்த அந்த முரடன் என்ன நினைக்கிறான்னா, ஒருவேளை நம்ம செத்து தான் போயிட்டோமோ அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு எண்ணம். அவனால பேசவும் முடியல, உடலை அசைக்க முடியல, உடல் வந்து இன்னும் பலவீனமாகுது. கொஞ்சம் நேரம் ஆகுது. அவனை தூக்கி பாடையில வச்சு சுடுகாட்டு பக்கம் கொண்டுகிட்டு போறாங்க. சுடுகாட்டு பக்கம் போறப்ப அந்த ரெண்டு கடைக்காரங்க இருந்தாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு மளிகை கடைக்காரர் என்ன பண்றாருன்னா, அந்த கடைக்காரர் செட்டியார், அவர் என்ன பண்றாருன்னா, இந்த முரடன் செத்து போனானா நல்ல வேளை சண்டாளம் ஒளிஞ்சான் அப்படின்னு சொல்லி கடைக்கிட்டு நின்னு பேசுறாரு. இதை வந்து இந்த முரடன் காது கொடுத்து கேட்டுறான். கேட்டவொடனே, டேய் செட்டி, நான் மட்டும் உயிரோட இருந்தேன்னா நடக்கிறதே வேறடா அப்படின்னு சொல்லி படுத்துட்டு இருக்கிறவன் சொல்றான். உடனே ஊர் தலைவர் என்ன பண்றாருன்னா, டேய் செத்து போன பணம் பேசினா ஊருக்கே சரி வராது, முன்ன அந்த பணத்தை அடிச்சு கொண்டு போய் சுடுகாட்டுல வச்சு வேவிங்கடா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த முரடனை கொண்டுகிட்டு போய் சுடுகாட்டுல வச்சு எரிச்சுதான் அந்த கதை முடியும். இந்த கதை வந்து ஒரு வேடிக்கையான கதையா இருந்தா கூட நாம வந்து இந்த எதிர்மறையான எண்ணங்களுக்கு நம்ம இடம் கொடுத்தால் நம்மளுடைய உடலும் மனமும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்கான இந்த ஒரு கதை. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் திங்கிங் நமக்கு இல்லாமல் இருந்தா கூட பிரச்சனை இல்லை, நெகட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்கவே கூடாது. கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் கண்டிப்பாக கவலைக்கிடம் ஆகிவிடுவோம்.